ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஒன்பதாம் வகுப்பு இயல் 2, மொத்த இயலில் 29வது இயல் உயிருக்கு வேர். இதில் மொத்தம் ஒரு உரைநடை, 3 செய்யுள், ஒரு துணைப்பாடம், தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். இப்போ இயல் 29, ஒன்பதாம் வகுப்பு இயல் 2 உயிருக்கு வேர். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நீரின்றி அமையாது உலகுங்கிற உரைநடை. இந்த உரைநடை வந்து இயற்கை, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர் மேலாண்மையை பற்றி சொல்கிறது. இது வந்து எப்படி அமையுது இந்த உரைநடைனா, ஒரு கருத்தரங்கம் மாதிரி. இதில் என்னென்ன தலைப்புகள்னா, நீர் மேலாண்மை, தமிழ் மக்களும் தண்ணீரும், இன்றைய வாழ்வில் தண்ணீர். இந்த 3 டாப்பிக்கில் 3 பேர் பேசுவாங்க, ஒரு நடுவர் இருப்பார். ஃபஸ்ட்டு வான் சிறப்பு. வான் சிறப்பு என்னும் தலைப்பில் 10 குறட்பாக்களை பாடியவர் திருவள்ளுவர். திருவள்ளுவர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீரின்றி அமையாது உலகு. அடுத்து மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் என்றும் இயற்கையை பாடியவர் இளங்கோவடிகள். இதெல்லாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. நீரின்றி அமையாது உலகு என்று பாடியவர் திருவள்ளுவர். வான்மலை மாமலை போற்றதும் மாமலை போற்றதும் என்றும் இயற்கையை பாடியவர் இளங்கோவடிகள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 5ஆம் நாள் உலக சுற்றுச்சூழல் நாள். நீர்நிலைகளின் பெயர்கள்: அகழி, ஆழிக்கிணறு, உரைக்கிணறு, அணை, ஏரி, குளம், ஊருணி, கண்மாய், கேணி. ஃபஸ்ட்டு டாபிக்கு நீர் மேலாண்மை. மழையே பயிர்க்கூட்டமும் உயிர்கூட்டமும் மகிழ்ச்சியாக வாழ பெருந்துணை புரிகிறது. மழை தான் வந்து விவசாயம் பண்ணவும் மக்கள் உயிரோடு இருக்கவும் மகிழ்ச்சியாக இருக்கவும் உறுதுணையாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மழை உழவுக்கு உதவுகிறது. விதைத்த விதை ஆயிரமாக பெருகுகிறது. நிலமும் மரமும் உயிர்கள் நோயின்றி வாழவும் வேண்டும் என்ற நோக்கில் வளர்கின்றன என்று மாங்குடி மருதனார் கூறுகிறார். மாங்குடி மருதனார் என்ன சொல்லியிருக்காருன்னா, மழை வந்து உழவுக்கும் விதைத்த விதை ஆயிரமாய் பெருகுவதற்கும் நிலமும் மரமும் உயிர்களும் நோயின்றி வாழ உதவுகிறதுன்னு மாங்குடி மருதனார் சொல்லியிருக்காரு. மனித வாழ்வில் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறைவிடம். உணவு, உடை அடிப்படையாக அமைந்தது நீர். மனித வாழ்வுக்கு தேவை என்னன்னா உணவு, உடை, உறைவிடம். ஆனால் உணவுக்கும் உடைக்கும் அடிப்படையாக அமைந்தது நீர்னு சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வட்டாரத்திலும் நில அமைப்பு, மண்வளம், மக்கள் தொகை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு நீர்நிலைகளை வடிவமைத்தனர். இப்போ ஒரு ஊரில் உள்ள மக்கள் அங்கே உள்ள நில அமைப்பை பொறுத்து நீர்நிலைகளை வடிவமைத்தனர். ஏரிகளும் குளங்களும் பாசனத்திற்காக எளிய வடிவங்களாய் பெருமளவில் பயன்படுத்தன. பாண்டிய மண்டலத்தின் நிலப்பகுதியில் ஏரியை கண்மாய் என்று அழைப்பர். கம்மாய் என்பது வட்டார வழக்கச்சொல். முதல்ல பாண்டிய மண்டலத்தில் தான் ஏரியை வந்து கண்மாயின்னு அழைச்சிருக்காங்க.
மணற்பாங்கான இடத்தில் நோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணற்றுக்கு உரைக்கிணறு என்றும், மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலைக்கு ஊருணி என்றும் பெயர் சூட்டினர். இப்போ களிமண் இருக்கிற பகுதியை நல்லா நோண்டி அதில் சுடுமண் வளையமிட்டாங்கன்னா கேணியாக மாறிடும், அதை உரைக்கிணறுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மக்கள் குடிநீர் எடுக்கிற கேணி பேர் ஊருணின்னு சொல்கிறாங்க. கல்லணையை விரிவான பாசன திட்டம், கல்லணை தான் விரிவான பாசன திட்டம் ஆகும். கல்லணையின் நீளம், அந்த டேம் இருக்குல்ல, அந்த அணையோட நீளம் வந்து 1080 அடியாகவும், அகலம் வந்து 40லேருந்து 60 அடியாகவும், உயரம் 15 முதல் 18 அடியாகவும் இருக்கிறது. மணி நீரும் மண்ணும் மலையும் அணி நீலர் காடும் உடையது அரண்னு திருக்குறள் சொல்லியிருக்காரு. நீருக்கே முதலிடம் தருகிறார் திருவள்ளுவர். உணவெனப்படுவது நிலத்தோடும் நீரே என்று சங்கப்பாடல். திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? நீருக்கே முதலிடம் தருகிறார். என்ன சொல்றாருன்னா, மணிநீரும் மண்ணூரும் மலையும் அணிநிலர் காடும் உடையது அரண். இது எல்லாத்துக்குமே தண்ணி தான் ஃபஸ்ட்டுங்கிறாரு. மண்ணுக்கும் மலைக்கும் அனைத்து காடுகளுக்கும் உயிர்களுக்கும்னு. அதுக்கப்புறம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரேங்கன்னு சங்கப்பாடல் சொல்லுகிறது. இந்திய நீர் பாசனத்தின் தந்தை sir Arthur Cotton. Sir Arthur Cotton தான் நீர்ப்பாசனத்தின் தந்தை என்று ஆங்கில பொறியாளர் கல்லணையை பல ஆண்டுகளாக ஆராய்ந்தார். இந்த சர் ஆர்த்தன் காட்டன் தான் கல்லணை, இவர் வந்து ஒரு ஆங்கில பொறியாளர். இவர் கல்லணையை பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். அதனால இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை சர் ஆர்த்தன் காட்டன். கல்லணை பல ஆண்டுகளாக மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. 1829இல் சர் அர்த்தன் காட்டன் காவிரி பாசனத்து பகுதி தனி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். இவர் பயனற்ற கல்லணையை உயிர்ப்பித்தார். அடித்தளத்தை ஆராய்ந்து இதன் நுட்பத்தை பாராட்டி வியந்து கிராண்ட் அணைக்கட் என்று பெயரை சூட்டினார். மேலும் இவர் கல்லணையின் கட்டுமான உத்தியை கொண்டுதான் 1873ஆம் ஆண்டு கோதாவரி ஆற்றின் குறுக்கே தௌலீஸ்வரம் அணையை கட்டினார். இதெல்லாம் வந்து முக்கியமானது, பார்த்துக்கங்க. தமிழ் மக்களும் தண்ணீரும். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து நீர் மேலாண்மையை பார்த்தோம். அடுத்து ரெண்டாவது டாப்பிக்கில் ஒருத்தவங்க பேச வராங்க, தமிழ் மக்களும் தண்ணீரும். நாம் வாழும் தமிழ்நாடு வெப்பமண்டல பகுதியில் உள்ளது. எனவே நீர் சார்ந்த தன்னுணர்ச்சி தமிழக மக்களுக்கு மிகுதி. தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்பது சொல்வழக்கு. தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாகவே விளங்குகின்றன என்பர் பேராசிரியர் தோ. பரமசிவன். மேலும் இவர் குளித்தல் என்பது சொல்லுக்கு புது விளக்கம் தருகிறார். நம்மளால குளிக்கிறது தான் என்ன நினைப்போம், தண்ணியில் ஊற்றிட்டு வரோம்னு நினைப்போம். ஆனால் இவர் என்ன சொல்றாரு, குளித்தல் என்பதை குளித்தல் என்று ஆயிற்று என்பது அவரது விளக்கம். குளிர்த்தல் என்பது குளித்தல், குளிர்தல் தான் குளித்தல்ங்கிறது அவருடைய விளக்கம். குளித்தல் என்பது உடம்பினை சுத்தம் செய்தல், அழுக்கு நீக்குதல் என்பது இல்லை என்கிறார். நம்ம என்ன நினைப்போம், குளிக்கிறது தான் உடம்பை சுத்தம் பண்ணுறது, அழுக்கு நீக்கிறது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, குளித்தல்னா வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறது உடம்புன்னு சொல்கிறாரு. அடுத்த வார்த்தை குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிறார் ஆண்டாள். தெய்வ சிலையை குளிர்விக்க வைப்பதே திருமஞ்சனம் ஆடல். ஆண்டாள் என்ன சொல்கிறாங்கன்னா, குள்ள குளிர குடைந்து நீராடி என்கிற கூறுவர் என்கிறார் ஆண்டாள். சரிங்களா? அப்படின்னா தெய்வ சிலையை குளிர்க்க வைப்பதே திருமஞ்சன ஆடல் என்றும் கூறுகிறார். இல்லை, ரெண்டு வார்த்தை இருக்கு. என்னன்னா, தோ பரமசிவன் என்ன சொல்றாரு, குளித்தலுங்கிறது உடம்பை சுத்தம் பண்ணுறது இல்லை, உடம்பை குளிர வைக்கிறதுங்கிறாங்க. அதே ஆண்டாலும் தெய்வ சிலையை குளிர்க்க வைப்பதே திருமஞ்சன ஆடல் என்கிறார். அடுத்து சிற்றிலமாக்கிய பிள்ளைத்தமிழில் நீராடல் பருவம் என்று ஒரு பருவம் உண்டு. நாட்டுப்புற தெய்வ கோயில்களில் சாமியாடிகளுக்கு மஞ்சள் நீர் கொடுத்து அருந்தச் செய்வதும் நீராடுவதும் தற்போது நடைமுறையில் உள்ளன. நம்ம ஊரில் ஒருத்தவங்களுக்கு சாமி வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம், மஞ்சள் தண்ணி ஊற்றி மஞ்சள் தண்ணி குடிக்க சொல்லுவோம். அதே மாதிரி திருமணமான பின் கடலாடுதல் என்னும் வழக்கமும் தமிழகத்தில் நிலவுகிறது. குளிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு நிறைய பேர் ராமேஸ்வரம் போவாங்க. இறப்பு சடங்கிலும் உடலை நீராடுவதற்கு நீர்மாலை எடுத்து வருதல் என்றும் தலைமுறையும் உள்ளது. இறப்புலையும் தண்ணீரை பயன்படுத்துகிறாங்க. அம்மை நோய் கண்டவர்கள் குணமடைந்த பின் தலைக்கு தண்ணீர் ஊற்றி விட்டதா என்று கேட்பது வழக்கம். சனி நீராடி என்பது ஔவையின் வாக்கு. அதிகாலையில் விவசாய நிலத்திற்கு உழைக்கச் செல்வோர் நீராகாரம் குடிப்பார்கள். வீட்டிற்கு வரும் விருந்தினருக்கு அன்பான வரவேற்பின் அடையாளமாக நீரே வழங்கப்படுகிறது. சோழர்கால குமிழித்தும்பு எப்படின்னா, குமிழித்தும்புனா என்னன்னா, சோழர்கால குமிழித்தும்பு. குமிழித்தும்புனா மழைக்காலங்களில் ஏரி நிரம்பும் போது நீந்துவதில் வல்லவரான ஒருவர் தண்ணீருக்குள் சென்று களிமுகத்தை அடைந்து குமிழித்தும்பை மேலே தூக்குவார். அடியில் இரண்டு துளைகள் வழியாக சேரும் நீரும் செல்லும். இதனால் தூர்வார வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மழை வந்து அதிகமாக பெஞ்சிருச்சுன்னா குளம் நம்பி ஊருக்குள்ளே தண்ணி வந்துடும். இதை தடுக்கிறதுக்கு குமிழி தும்புன்னு ஒன்று இருக்கும். அது வந்து என்னென்னா, குமிழி தும்புங்கிறது ஒரு ஹோலு. அந்த ஹோலை திறந்துட்டோம்னா தேவையில்லாத தண்ணி வெளியேறிடும்னு சொல்கிறாங்க, வாய்க்கால் வழியாக ஆற்றுக்கோ கடலுக்கோ. இன்றைய வாழ்வில் தண்ணீர் மூன்றாவது டாபிக். ஏரிகளை உருவாக்கி அவற்றை தூர்வாரி முறையாக பராமரிப்பு பணிகளை செய்தல் வேண்டும். நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். இன்றைய வாழ்வில் தண்ணீரில் ஏரிகளை உருவாக்கி மக்களுக்கு தூர்வாரி பயனுள்ளதாக அமைக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீர்நிலை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும்னு மூன்றாவது டாப்பிக்கில் ஜென்ரலாக சொல்லிட்டாங்க. அடுத்து அரங்கத் தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, தண்ணீரை பாதுகாத்து பயன்பட வேண்டும். உணவுக்கு அடிப்படை நீர். இதனை திருவள்ளுவர் துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு அரங்கத்தலைவர் சொல்கிறாரு. நாலாவது ஜான் பென்னிக்விக்கை பற்றி சொல்கிறாங்க. தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகியவற்றின் விவசாயம் குடிநீருக்கு உதவும் முல்லை பெரியார் அணையை கட்டியவர் ஜான் பென்னிக்விக். மேற்கு தொடர்ச்சி மலையின் பெய்யும் மழை நீர் வீணாக கடலில் சேருவதை தடுக்க தன் சொத்தை விற்று அணையை கட்டியவர்.
அடுத்து தெரிந்து கொள்வோம் தமிழகத்தின் நீர்நிலை பெயர்களும் விளக்கமும். அகழி, கோட்டையின் புறத்தே அகழ்த்தமைக்கப்பட்ட நீர் அரண். அகழினா கோட்டையை சுற்றி கட்டுறது. இன்றைக்கும் தஞ்சை பெரிய கோயிலை சுற்றி அகழி இருக்குது. அருவி, மலைமுகட்டு தேக்கு நீர் குத்திட்டு குதிப்பது. ஆழிக்கிணறு, கடலருகே தோண்டி கட்டிய கிணறு. திருச்செந்தூர் போனால் ஆழிக்கிணறு பார்ப்பீங்க. ஆறு, பெருகி ஓடும் நதி. இளஞ்சி, பல வகைக்கும் பயன்படும் நீர்த்தேக்கம். உரைக்கிணறு, மணற்பாங்கான இடத்தில் தோண்டி சுடுமண் வளையமிட்ட கிணறு. ஊருணி, மக்கள் பருகுநீர் உள்ள நீர்நிலை. ஊற்று, அடியிலிருந்து நீர் ஊறுவது. ஏரி, வேளாண்மை பாசன நீர்த்தேக்கம். கட்டுக்கிணறு, சரளை நிலத்தில் தோண்டி கல் செங்கல்களால் அகச்சுவர் கட்டிய கிணறு. கடல், சமுத்திரம். கண்மாய், பாண்டி மண்டலத்தில் ஏரிக்கு வழங்கப்படும் பெயர். குண்டம், சிறியதாய் அமைந்த குளிக்கும் நீர்நிலை. குண்டு, குளிப்பதற்கேற்ற சிறுகுளம். குமிழி ஊற்று, அடிநிலத்து நீர் நிலமட்டத்திற்கு கொப்பளித்து வரும் ஊற்று. கூவல், உவர்மண் நிலத்தில் தோண்டப்படும் நீர்நிலை. கேணி, அகலமும் அடியில் உள்ள பெருங்கிணறு. சிறை, தேக்கப்பட்ட பெரிய நீர்நிலை. புனர்குளம், நீர்வரத்து மடையின்றி மழைநீரை கொண்டுள்ள குளித்தல் நீர்நிலை. புட்டை கிணறு, கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க, இதெல்லாம் கேட்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம பார்த்த வீடியோ என்னென்னா 9ஆம் வகுப்பு இயல் 2ல் நீரின்றி அமையாது உலகு கருத்தரங்கிறதுல 3 தலைப்புகளில் பார்த்தோம். நீர் மேலாண்மை, தமிழ் மக்களும் தண்ணீரும், இன்றைய வாழ்வில் தண்ணீர். இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் செய்யுள் ஒன்று ஒன்றா பார்ப்போம். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.